சுடுகாடு, மயானம் என்றால் அனைவருக்குமே ஒரு பயம், ஒருவித தயக்கம், கலக்கம் இருக்கும். ஆனால் சிவனோ சுடுகாட்டிலேயே சென்று அமர்ந்து கொண்டார். அவர் ஏன் அவ்வாறு செய்தார் என்று விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இன்று மனிதர்கள் பலரிடம் தீவிரம் இருப்பதில்லை. பலரின் வாழ்வில் மரணம் நெருங்கும் அந்த கணம் அல்லது கிட்டத்தட்ட மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த நொடிதான் அவர்கள் வாழ்விலேயே மிக தீவிரமான நேரமாக இருக்கிறது. இந்த தீவிரத்தை அவர்களின் வாழ்நாளில் வேறு எப்போதுமே அவர்கள் அனுபவித்திருக்க மாட்டார்கள். அன்பு, நேசம், பாசம், காதல், சிரிப்பு, சந்தோஷம், சோகம், துக்கம் என எதிலுமே அவர்களிடம் இந்த அளவிற்கு தீவிரம் தென்படுவதில்லை, மரணத்தை தவிர. நீங்கள் நீங்கள் வாழும் வாழ்க்கை வாழ்க்கை என்ற பெயரில் ஊரெல்லாம் நடக்கும் நாடகமாகிய முட்டாள்தனங்களில் அலுப்படைந்த சிவன் ஸ்மசானத்தில் அமர்ந்தார். இதனால்தான் சிவன் மயானத்தில் சென்றமர்ந்தார். மயானத்தை காயந்த் என்றழைப்பார்கள். காயா என்றால் உடல், அந்த் என்றால் முடிவு, அதாவது உடல் முடியும் இடம். கவனிக்க, இதை ஜீவந்த் என்று சொல்லாமல் காயந்த் என்றே சொல்கிறார்கள். அதாவது இது உயிர் முடியும் இடம் அல்ல, உடல் மட்டும் முடிவுறும் இடம். இந்த மண்ணிலிருந்து நீங்கள் எடுத்து சேர்த்த அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட வேண்டும். வாழ்பவர்களிடம் தேவையான அளவிற்கு தீவிரம் இருப்பதில்லை. நீங்கள் நீங்கள் வாழும் வாழ்க்கை வாழ்க்கை என்ற பெயரில் ஊரெல்லாம் நடக்கும் நாடகமாகிய முட்டாள்தனங்களில் அலுப்படைந்த சிவன் ஸ்மசானத்தில் அமர்ந்தார். ஊரெங்கும் நடக்கும் பலவற்றுள் உண்மையாக நடக்கும் ஒன்றே ஒன்று, அதுவும் மயானத்தில்தான் நடக்கிறது. அதனால் சிவன் தன் இருப்பிடத்தை ஸ்மசானத்திற்கு மயானம் மாற்றிக்கொண்டார். ஷ்மு என்றால் சவம், இறந்தவரின் உடல். ஷான் என்றால் படுக்கை. வாழ்பவர்களின் மத்தியில் இருப்பது நேர விரயம் என்றுணர்ந்த சிவன் இறந்தவர்களின் உடல் இருக்கும் இடத்திற்கு வசிக்கச் சென்றார். எந்த இடத்தில் வாழ்க்கையின் அர்த்தம் மிகத் தெளிவாக விளங்குமோ அவ்விடத்திலே சிவன் அமர்ந்தார். யாரேனும் ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் நெருங்கியவர்கள் அவரின் உடல் மேல் அழுது புலம்பி முத்தம் வைத்து கட்டி அணைத்து எப்படியேனும் அவரை மீண்டும் உயிர் பிழைக்கச் செய்ய இன்னும் ஏதேதோ செய்வார்கள். ஆனால் அந்த உடலிற்கு நெருப்பு வைத்துவிட்டால் அதனருகில் சென்று யாரும் நெருப்பை கட்டியணைக்க முயலமாட்டார்கள். அவர்களின் சுய பாதுகாப்பு கவசம் அதை எப்படியும் தடுத்திடும். இங்கு வாழும் பலரை நீங்கள் ஊசி வைத்து குத்தி தான் சோகமாக்க வேண்டும் என்றில்லை. அவர்களை சும்மா தனியே விட்டாலே அவர்கள் துயரத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். அவர்களின் சுய பாதுகாப்பு கவசம் அளவு கடந்து அதிகரித்திருப்பதால் அதன் இறுக்கம் வாழ்க்கை என்ற ஒன்று நடப்பதையே தடுக்கும் வகையில் அமைந்துவிட்டது. இந்த உடலில் இரண்டு விதமான அடிப்படை சக்திகள் செயல்படுகின்றன. ஒன்று பிழைப்பை தூண்டுவது, மற்றொன்று எல்லையில்லாமல் விரிவதற்கு உந்துவது. பிழைப்பை தூண்டும் சக்திக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் அது மிதமான தீவிரத்திலேயே உங்களை செலுத்தும். பிழைப்பு என்றால் பாதுகாப்பாய் ஜாக்கிரதையாய் ஆபத்து நேர்ந்திடாமல் செயல்பட வேண்டுமே. ஆனால் இதுவே எல்லையில்லாமல் விரிய நீங்கள் எண்ணிவிட்டால் உங்கள் முழு சக்தியும் ஒரு நோக்காய் அதிலே பாயும் போது வாழ்க்கை அதன் முழு தீவிரத்தில் நிகழும். எது நமக்கு சரியாக புரியவில்லையோ அதுதான் நமக்கு பயத்தை கொடுக்கும்.
பயத்திற்கு கட்டுப்பட்டால் பாதியோ அல்லது அதற்கும் குறைவான வாழ்க்கைதான் வாழ முடியும். பாதி வாழ்க்கை வாழ்வதில் என்ன பயன்? அதனால்தான் வாழ்வை அதன் முழு தீவிரத்தில் உணர எண்ணிய சிவன் நாடகங்கள் ஏதும் நிகழா உண்மை விளங்கும் இடமான மயானத்தில் அமர்ந்திருந்தார்.